காவியம் பாடவா காதலே.
ராசாத்தி முகம் பூரா அடிபட்டிருக்கு, வா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
இல்ல மைனி, ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரல. எங்க அண்ணன் வரட்டும், நான் எங்க அண்ணன்ட்ட எல்லாத்தையும் சொல்லணும். என்னைக்கே போய் அவரை கூட்டிட்டு வரணும் மைனி. அவரை இங்க கூட்டிட்டு வந்து கட்டி போட்டு வச்சாதான் அவர் சரிப்பட்டு வருவாரு.
ராசாத்தி மறுபடியும் எதுக்கு அதே மாதிரி பேசிட்டு இருக்கா?
நான் சரியா தான் பேசுறேன் மைனி. அவரை கூட்டிட்டு வந்து கட்டி தான் வைக்கணும். கட்டி வச்சாதான் அவரு சரிப்பட்டு வருவாரு. அப்பதான் ஒழுங்கா என் கூட வாழ்வாரு. கட்டாம போட்டதுனால தான் இன்னைக்கு ஓடிட்டாரு. எங்க அண்ணன்ட்ட சொல்லி கூட்டிட்டு வந்து அவரு கட்டி வைக்க சொல்லணும்.
இந்த பொம்பளைக்கு என்ன அறிவே வரல. புருஷன் அடிச்சு போட்டு போய் புத்தி வரல. ஏன்னா அவரை புடிச்சிட்டு வரணும், அவரை கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. புடிச்சிட்டு வந்து கட்டி போட்டு வளர்க்கறதுக்கு அவர் என்ன நாயா? அத்தானுக்கு சின்னக்கா மேலதான் பாசம் இருக்கு. அதனாலதான் அக்காவை தேடி தேடி ஓடியாரு. இந்த பொம்பளை கொஞ்சமாவது பாசம் காட்டினா தானே இது கூட இருப்பாரு. இதுக்கு பாசமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் இதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடியாரு.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, என்னாச்சுமா?
என்ன என்ன
என்னாச்சுமா, எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
என்ன அவர் என்னை அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டாருனே.
யாருமா, மாப்பிள்ளையா?
ஆமானே.
எவ்வளவு தைரியம் தான் உன்னைய அடிச்சு போட்டு போயிருப்பாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்?
ஆனந்தப்பா கோவப்படாதீங்க. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
என்ன வேணாலும் நடந்திருக்கட்டாங்களாண்டா. அவர் எப்படி என் தங்கச்சி அடிக்கலாம்? அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு அவருக்கு?
என்ன உரிமை இருக்கா? அவர் அவ புருஷன்ல.
புருஷனா அடிச்சுக்கிட்டே இருப்பானோ? நான் என்ன உன்னைய தினமும் அடிச்சுட்டேவா இருக்கேன் அகிலாண்டா?
இல்ல ஆனந்தப்பா, நீ என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், என் தங்கச்சி எப்படி அவர் அடிக்கலாம்? தங்கச்சி, இதை நம்ம சும்மா விடக்கூடாதுமா.
ஆமானே, சும்மா விடக்கூடாது. அவர் என்னை அடிச்சு போட்டுட்டு நேரா அவ வீட்டுக்கு தானே போயிருப்பாரு. அவருக்கு என் கூட வாழ இஷ்டம் இல்ல, அவ கூட வாழ்றதுக்கு தான் இஷ்டம்னே. அதான் இப்படி எல்லாம் பண்றாரு.
ஓஹோ, அதான் காரணமா? நான் சும்மா விட மாட்டேமா இத. உனக்கு உன் அண்ணன் இருக்கேன்.
ஆனந்தப்பா, ராசாத்தி செஞ்சது தப்புதான்.
என் தங்கச்சி அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? என்ன வேணாலும் பண்ணியிருக்கட்டும், அதுக்கு என் தங்கச்சி அடிச்சு போட்டு போவாரோ? அதுவும் என் வீட்டுல வச்சு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டாரு அவரு. உண்டு இல்லைன்னு பண்ணிடுறியா இன்னைக்கு?
ஆனந்தப்பா, ராசாத்தி அவர் சங்கிலியில கெட்டி போடணும்னு போயிருக்கா. அந்த கோபத்துல தான் ராசாத்தி அடிச்சு போட்டுட்டு அவர் ஓடி இருக்காரு.
என் தங்கச்சி மாப்பிள்ளை சங்கிலியில கட்டி போட பார்த்தாளா?
ஆமா ஆனந்தப்பா, சங்கிலியில கட்டி போடுறேன்னு சொன்ன உடனே
ஒரு கோவம் வந்துட்டு அதனால அடிச்சிட்டு ஓடிட்டாரு.
ராசாத்தி, நீ எதுக்குமா அப்படி செஞ்சா?
என்ன அவரு நேத்து எனக்கு தெரியாம வெளியே எங்கேயோ போயிட்டு வந்தாருனே. எங்க போனியான்னு கேட்டதுக்கு ஃப்ரெண்ட பார்க்க போனேன், அவரை பார்க்க போனேன்னு கதை முடியாருனே. எனக்கு நல்லா தெரியும் அவ்வளவுதான் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆனா என்கிட்ட போய் சொல்லியாருனே. அதனாலதான் நீங்க இதுக்கு மேல வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது, கட்டி போட போறேன்னு சொன்னேன். சும்மா தானே பேச்சுக்கு தான் சொன்னேன். அப்படியாவது என் கூட இருக்க மாட்டாரான்னு பார்த்தேன். ஆனா அவரு என்னை அடிச்சு போட்டு ஓடிட்டாருனே.
அவர் மேலதாம்மா தப்பு, நீ வருத்தப்படாத.
இப்படி ஒரு அண்ணன் இருக்க வரைக்கும் விளங்கிரும். மைனி அவ்வளவுக்குள்ள சொல்லியாவ ராசாத்தி அக்கா மேலதான் எல்லாம் தப்போன்னு. இவர் எங்கேயாவது கேட்காரா? தங்கச்சிக்கு கண்மூடி தரமா சப்போர்ட் பண்ணியாரு. எனக்கு ஒன்னு அண்ணன் ஒருத்தன் இருக்கானே, ஒரு நாளும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். ராசாத்தி அக்கா இந்த விஷயத்துல கொடுத்து வச்சவியதான். புருஷன் தொட இல்லைனாலும் அண்ணன் தொட ஸ்ட்ராங்கா இருக்கு. அது இருக்க வரைக்கும் அவியல யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. ஆனந்தப்பா, உங்க தங்கச்சி செஞ்சது தப்பு தானே? சங்கிலியில கட்டி போட போறேன்னு சொன்னா யாருக்கு இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும்.
அவர் திருந்துறதுக்காக தானே என் தங்கச்சி சொல்லியிருக்கா, அதுல என்ன தப்பு இருக்கு ராசாத்தி? இப்பயும் அவர் திருந்தாம அங்கதான் போயிருக்காரு. இதை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆனந்தப்பா, ஏற்கனவே உங்க தங்கச்சி புருஷன் உங்க தங்கச்சி மேல கோவத்துலதான் ஓடி இருக்காரு. திரும்பவும் நீங்க புரியாம வேணா பிரச்சனை பண்ணியல்னா அவரு என்ன கோவம் தான் படுவாருன்னு நான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை இந்த விஷயத்துல கேளுங்க.
என்ன கேட்கணும் வைக்கலாண்டோ?
இப்ப போய் அங்க எந்த பிரச்சனையும் பண்ணாண்டா. முதல்ல உங்க தங்கச்சி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க.
இப்ப போய் கேட்காம வேற எப்ப போய் கேட்க?
ஆனந்தப்பா, ராசாத்தி செஞ்ச காரியத்தினாலதான் அவர் கோவத்துல போயிருக்காரு. கோவம் தணிஞ்சதும் அவரே வருவாரு. இல்லைன்னா நம்ம மெதுவா கூப்பிட்டு வச்சு பேசலாம்.
என்ன அவரை கூப்பிட்டு வச்சு பேசினா வேலைக்கே ஆகாதுனே. இதுக்கு மேல இது சரி வராது. நீ 4 பேரை கூட்டிட்டு போய் அவரை தூக்கிட்டு வானே. அவரை நம்ம வீட்டுல கட்டி போட்டு வைப்போம்.
பாருங்க ஆனந்தப்பா, உங்க தங்கச்சி எப்படி புரியாமலே பேசியானு. மறுபடியும் கட்டி போடணுங்க. அவர் மனுஷனா இல்ல மாடா?
அவ கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லியா, அப்பயாவது அவ புருஷன் அவளை விட்டுட்டு போக மாட்டான்னு நினைக்கா. அவர் செய்யறதும் தப்பு தானே. பொண்டாட்டியை விட்டுட்டு விட்டுட்டு அங்க போனா என்ன அர்த்தம்? இத சும்மாவே விடக்கூடாது. நான் அன்னைக்கு அவ்வளவுக்குள்ள சொல்லி என் தங்கச்சியை விட்டுட்டு ஓடி இருக்காங்க, அதுவும் அடிச்சு போட்டுட்டு. அடிச்சார்ல, தைரியமான மனுஷனா இங்கே நிக்க வேண்டியதானே, எதுக்கு அங்க போனோம்? என் தங்கச்சி சொன்ன மாதிரி அவரை போய் கூட்டிட்டு வந்தே ஆகணும்.
ஆமானே, கூட்டிட்டு வானே. என் பிள்ளை வாழ்க்கை தான் இப்படி ஆகி போச்சு. என் வாழ்க்கையும் நாசமாயிடக்கூடாதுனே. அவரை போய் கூட்டிட்டு வா, நம்ம எப்படியாவது திருத்திடலானே.
சரிம்மா, நீ வருத்தப்படாத. முதல்ல நீ ஆஸ்பத்திரிக்கு வா, அதுக்கு பிறகு மத்ததை பாத்துக்கிடுவோம்.
என்ன நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரலனே. எனக்கு அவர் தான் வேணும். வாங்கனே, எப்படியாவது போய் அவரை கூட்டிட்டு வாங்கனே.
தங்கச்சி சொன்னா கேளுமா, உனக்கு ரொம்ப அடிபட்டு இருக்கு.
ஆமா மாமா, முகத்துல மட்டும் இல்ல உடம்புலயும் நிறைய அடிபட்டிருக்கு. நாங்களும் அப்பத்துல இருந்து
ஹாஸ்பிடல் வாங்க வாங்கன்னு தான் சொல்லிட்டே இருக்கோம். மாமி தான் கேட்கவே மாட்டாங்க மாமா.
ராசாத்தி, முதல்ல எழுந்துருமா, உன்னை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்.
வேண்டானே.
சொன்னா கேளுமா, எழுந்துரு. அதுக்கு பிறகு அவரை நான் பாத்துக்கிறேன் வா. வரமாட்டேன் கிரமாட்டேன்னு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணாரு, இது போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும். எழுந்துருமா, முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோம்.
சரினே.
செல்லம்மா பாத்தியா, ராசாத்தி மேலதானே தப்பு இருக்கு. ஆனா அவியலோ எதுவுமே புரிஞ்சுக்கிடாம நடந்துக்கிட்டியா பாரு. ஆமா மேனி, அண்ணன் பேசுனது எதுவுமே சரியில்லை. எல்லா தப்பும் ராசாத்தி அக்கா மேலதான். மறுபடியும் போய் பிரச்சனை பண்ணா இந்த பிரச்சனை பெருசாதான் ஆகும். கொஞ்சம் பொறுமையா பேசுங்கன்னு சொன்னா எப்படி நிக்காம பாரு. இதுல இவிய தங்கச்சி வாழ்க்கைய அழிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது.
மீனு, மீனு, மீனு.
ஏங்க என்னாச்சுங்க? ஏன் இவ்வளவு கோவமா வந்திருக்கிய? எதுவும் பிரச்சனையா?
ஆமா மீனு, பிரச்சனை தான். ராசாத்திய அடிச்சு போட்டு வந்துட்டேன்.
என்னது, ராசாத்தி அக்காவை அடிச்சு போட்டு வந்துட்டீங்களா? என்னங்க சொல்றீங்க? அவியில எதுக்கு அடிச்சு போட்டீங்க? என்னாச்சுங்க?
மீனு, ஒரு மனுஷன் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும். இவ்வளவு டார்ச்சர் பண்ணா யாராலதான் பொறுமையா இருக்க முடியும் மீனு?
என்னாச்சுங்க? என்ன நடந்துச்சு? பொறுமையா அதை முதல்ல சொல்லுங்க. முதல்ல வந்து உட்காருங்கங்க.
மீனு, இன்னைக்கு ராசாத்தி என்கிட்ட பொறுமையா பேசினா, நம்ம பழைய மாதிரி அன்பா இருக்கலாம்னு சொன்னா. நான் கூட அவ குணம் மாறிட்டு திருந்திட்டான்னு நினைச்சிட்டேன். அந்த அளவுக்கு பேசினா மீனு. அவ நடிப்பை பார்த்து நான் ஏமாந்து தொலைச்சிட்டேன்.
ராசாத்தி அக்கா நடிச்சாவளா?
ஆமா மீனா, நடிச்சிருக்கா. சரியான நடிப்புக்காரி. என்னை நடிச்சிட்டு ரூம்ல இருக்க சொல்லிட்டு போய் சங்கிலி எடுத்துட்டு வந்தேன் என்னை கட்டி போடுறதுக்காக.
ஐயோ, சங்கிலியா?
ஆமா மீனு, நேத்து நான் உன்னை வந்து பார்த்துட்டு போனேன்ல, உடனே அவளுக்கு கோவம் வந்துட்டு நேத்தே உங்களை நான் கட்டி போட போறேன்னு சொல்லி மிரட்டினா. அந்த மாதிரிலாம் பண்ணாத நேத்தே நான் கோவப்பட்டேன். ஆனா அவ கேட்கல. இன்னைக்கு என்கிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி பேசி நடிச்சிட்டு போய் சங்கிலி எடுத்துட்டு வந்தா. என்னை கட்டி போடுறதுக்கு புடிச்சா. பயங்கரமா கோவம் வந்துட்டு மீனு. அதான் அவளை அடிச்சு போட்டுட்டு இங்க வந்துட்டேன்.
ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல.
இவ்வளவுதான் மீனு அவகிட்ட பொறுமையா போறது. கொஞ்சமாச்சும் மனுஷியா நடந்துக்கிறாளா? இப்ப அவங்க அண்ணன் வீட்டுக்கு போனதுல இருந்து 10 மடங்கு எல்லாம் அதிகமாயிட்டு. கெட்ட கோணம், அவ கோபம் எல்லாமே அதிகமாயிட்டு. அதான் நீ இப்படி டார்ச்சர் பண்றா மீனுக்குட்டி. அவ கூடலாம் மனுஷன் வாழவே முடியாது.
ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. கோவத்துல எந்த முடிவும் எடுக்காதங்கங்க.
உண்மையாதான் சொல்றேன் மீனுக்குட்டி, கட்டின புருஷனை யாராவது இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவாப்லா? அவளுக்காக நான் எவ்வளவு தெரியுமா விட்டு கொடுத்துருக்கேன். வேலைக்கு போகாம அந்த வீட்டுல என் நேரமா இருக்கேன். வீட்டுக்குள்ள இருந்து இருந்து எனக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகுது தெரியுமா? அவளுக்காக தானே அந்த வீட்டுக்குள்ளேயே நான் கிடக்கேன். அப்ப கூட என்னை அவ புரிஞ்சுக்க மாட்டாளே. நேத்து ஒரு நாள் வெளியே வந்துட்டேன், அதுக்கு அப்படியே தலைகீழ நிக்குது. கொட்டி போட வார கொட்டின புருஷனு கூட பாக்காம.
என்ன மனுஷி அவளா? இனி அவ இருக்க வீட்டு பக்கமே நான் போக மாட்டேன். இன்னைக்கு நான் கொடுத்த அடி அவளுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். இதுக்கு மேல என் வம்புக்கு வர மாட்டாவா?
ஏங்க ராசாத்தி அக்கா அப்படிலாம் விட மாட்டாவங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி உங்களை கூட்டிட்டு போக தான் பாப்பாவ. தேவையில்லாம இப்ப எதுக்கு சண்டை? நீங்க அங்க இல்லைன்னு உடனே நேரா இங்க தாங்க வருவாவ. கண்டிப்பா இங்க வந்து எல்லாரும் சேர்ந்து பிரச்சனை பண்ணுவாவ. அன்னைக்கே ராசாத்தி அக்காவோட அண்ணன் என்னை எப்படி எல்லாம் பேசினாவ, இப்ப மறுபடியும் வந்து நீ அதே மாதிரிதான் பேச போறாரு. தேவையில்லாத பிரச்சனை வேண்டாங்க. நீங்க வேற ராசாத்தி அக்காவை அடிச்சு போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்க. போய் அவியலை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கங்க. நீங்க அக்கா கூடயே இருங்க. அவிய நீங்க அவிய கூட இருக்கணும்னா இப்படி பண்ணியாவ. என்னைய பார்க்க வர்றது பேச வர்றது அவியலுக்கு பிடிக்கல.
மீனு, அவளுக்கு மொத்தத்துல நான் வெளியே வரதே பிடிக்கல. ரொம்ப மோசமா ஆயிட்டு இருக்கா.
எல்லாம் உங்க மேல வச்சிருக்க பாசத்துல தாங்க பண்ணியாவ.
பாக்கத்துல கெட்டி போடுவாங்களோ?
அது தப்பு தாங்க, நான் சரின்னு சொல்லல. என்னதான் இருந்தாலும் நீங்க அவியலுக்கு தானே முதல்ல தாலி கட்டினீங்க.
தாலி, இந்த தாலியை கட்டிட்டானே இவ்வளவு கஷ்டப்படியே. அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு கட்டியிருந்தா நான் இந்நேரத்துக்கு நிம்மதியா வாழ்ந்திருப்பேன் மீனு. எங்க அப்பா அம்மா பேச்சு கட்டிட்டு அவ கழுத்துல தாலியை கட்டினல்ல, அதோட எல்லாம் நாசமா போச்சு.
ஏங்க கோவப்படாதீங்கங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மீனு, இதுக்கு மேல நான் அந்த பக்கமே போக மாட்டேன்.
என்னதான் இருந்தாலும் அவிய தானே உங்களுக்கு முதல் மனைவி. நான் என்னதான் இருந்தாலும் ரெண்டாவது மனைவி தானங்க. நியாயப்படி பார்த்தாலும் சட்டப்படி பார்த்தாலும் நீங்க அவிய கூட தான் இருக்கணும்.
அவ கூட எனக்கு வாழ்றதுக்கு பிடிக்கலன்னா நான் தனியா இருக்கலாம்ல. எனக்கு அவ கூட வாழ இஷ்டம் இல்ல. மனைவியா மனைவி, என்னைக்கு அவ எனக்கு மனைவியா நடந்துக்கிட்டா? இதுக்கு மேல அவ எனக்கு மனைவியே இல்ல, நான் அவளுக்கு புருஷனே இல்ல. உடனே அவளை டைவர்ஸ் பண்ணி.